ஏங்க நைட்டெல்லாம் ஏக்கா என்னைய உசுப்பிரு, ஏக்கா உசுப்பிரு, ஏக்கா உசுப்பிருன்னு சொன்னேன் நான். விடிஞ்சு பார்த்தா 9 மணிக்கு தான் எந்திரிக்கேன். சூரியன் பல்ல பழக்க ஐயின்னு வெயில், பயங்கர வெயில். என்ன நடந்துச்சு அப்படின்னா, தண்ணி வந்து 4 நாளைக்கு ஒருக்க தான் வரும் கிராமத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதனால தண்ணி வந்திருக்கு பார்த்துக்கோங்க. நான் நைட்டே அந்த அக்காட்ட ஏற்றி விட்ட அக்காட்ட, ஏக்கா எனக்கு போன் போட்டு என்னை உசுப்பி விட்ரு அப்படின்னு சொன்னேன். ஏன் நீ ஏன் எந்திரிக்க மாட்டேன்னு கேட்பீங்க. நான் நைட்டில் இருந்து இப்படி முழிச்சிட்டு உங்கள் கூட எல்லாம் லைவில் பேசிட்டு அதனால தூங்குவேனா, அதனால காலையில் பார்த்தா எந்திரிக்க என்னால் முடியாது. சரின்ட்டு நான் என்ன பண்ணுவேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்களே என்னமோன்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் சைலண்டில் போட்டு தூங்கிடுவேன். நம்மளா எந்திரிக்க நேரம் பார்த்து எந்திரிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு, ஏக்கா நான் வந்து சைலண்டில் போட மாட்டேன், என்னைய நம்புக்கா நம்புக்கா நம்புக்கான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போய் படுத்துட்டேன். சைலண்டில் போட்டது எனக்கு ஞாபகமே இல்லாமல் எப்பயும் போடுற வாக்கில் போடுவேன் பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டுட்டு நானும் படுத்துட்டேன். ஐயோ தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்தால் ஏன் தண்ணி பிடிக்கல, ஃபுல்லாக நின்று வச்சு 9 மணிக்கு எந்திரிச்சா எப்படி தண்ணி வருமா, நின்று வச்சு. பிற ட்ரம்மெல்லாம் வெறும் காலியாக கிடந்துச்சு. மறுநாள் ஏக்கா அப்படின்னு போனேன், பாடி உன்னைய நான் உசுப்புப்பட்ட பாடு பெரும் பாடாச்சு, கடைசியில் பார்த்தா எந்திரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் வேலைக்கு போயிட்டாங்க. நான் எப்போ ஃபோன் பண்ணேன் தெரியுமா, அந்த அக்கா 8:45க்கு என்னமோ வேலைக்கு போயிடும். நான் 9 மணிக்கு ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவேன். ஏன்னா கம்பெனிக்கு ஃபோன் கொண்டு போகக்கூடாதுல்ல. அதனால அப்புறம் 6 மணிக்கு ஏக்கானே போடி உன்னைய உசுப்பு போட்ட பாடு பெரும் பாடாக ஆகிப்போச்சுன்னு. இப்போ கடைசியில் என்ன ஆகிப்போச்சுன்னா நாறி போச்சு. என்னது தானே இப்போ ஏன் தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை, குளிக்க போகணுன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகணும், அங்கே வீட்டு தான் குளிக்கணும் செய்யணும், இல்லாட்டி ஆற்றை பார்த்து ஓடணும். இங்கே பாருங்க, வெளியில் வந்து 2 ட்ரம்மு வச்சுருக்கேன், 2 ட்ரம்லேயும் தண்ணி இல்லை. 2 ட்ரம்மு நாய்க்கு 3 ட்ரம்மு வச்சுருக்கேன். இங்கே குடங்குடமெல்லாம் தண்ணி இல்லாமல் அப்படியே கிடக்குங்க கிடக்கு. பொம்பளை இப்படிலாம் இருந்தால் எப்படி? ஐயோ ஐயோ.